ஹலோ மக்களே, அனைவருக்கும் வணக்கம். இன்றைக்கி நம்ம இந்த வீடியோவில் எதை பற்றி பார்க்க போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, TRB மற்றும் பள்ளிக்கல்வித்துறையில் வந்திருக்க முக்கியமான தகவல்களை பற்றி இந்த வீடியோவில் முழுமையாக நம்ம பார்க்க இருக்கோம். நம்ம சேனலுக்கு நீங்கள் புதியவராக இருந்தீங்கன்னா ஒரே ஒரு சப்ஸ்கிரைப் அண்ட் பெல் மட்டும் கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க. நம்ம சேனலில் வர அப்டேட்ஸ் எல்லாமே மிஸ் பண்ணாமல் இருக்க இது மிக மிக அவசியங்க. TRB மற்றும் பள்ளி கல்வித்துறையில் தற்சமயம் வந்திருக்க ஒரு முக்கியமான தகவல்களை பற்றி தான் இந்த வீடியோவில் நாம் இப்போ பார்க்க போகிறோம். ஸோ முதற்கட்டமாக நாம் ஒரே ஒரு விஷயத்தை உங்களுக்கு கிளியர் கட்டாக எக்ஸ்பிளைன் பண்ணிடுறேன். தற்சமயம் வந்து இந்த பிஆர்டியோடைய எக்ஸாம் வந்து போஸ்ட்போன் ஆயிருக்கு, ஓகேங்களா? ஸோ இந்த ஆர்டியோடைய எக்ஸாம்ஸ் வந்து தற்சமயம் 4/2/2024க்கு போஸ்ட்போன் பண்ணியிருக்காங்க. ஸோ அதனால் அவர்கள் வந்து கவலையே பட தேவையில்லை. ஸோ அடுத்த கட்டத்தில் நாம் இருக்கிறது வந்து பார்த்திங்கன்னா, இந்த அரசியலுடைய புதிய அமைச்சரவை கூட்டங்கள் எல்லாமே நடக்க இருக்குங்க. அந்த அமைச்சரவை கூட்டத்தில் வந்து பார்த்திங்கன்னா நமக்கு ஒரு முக்கியமான முடிவுகளை பள்ளிக்கல்வித்துறை அமைச்சர் முக்கியமாக வெளியிட போகிறதா தகவல் வந்திருக்கு. என்ன சார் அந்த அமைச்சரவை கூட்டத்தில் ஒரு முக்கியமான முடிவுகள் வந்து பார்த்திங்கன்னா, இந்த 149 இந்த ஜீவோவை நீக்கிறதுக்கு உண்டான ஒரு முக்கிய முடிவுகளை அமைச்சர் அன்பில் மகேஷ் பொய்யாமொழி அவர்கள் வெளியிட போகிறதாங்க. அது மட்டுமே இல்லை, அந்த மாநிலம் தழுவிய டிசம்பர் 28ஆம் தேதி மாநிலம் தழுவிய ஜாக்டோ ஜியோ உள்ளிட்ட அமைப்புகள் எல்லாமே போராட்டம் நடத்துறதுனால ஸோ அதற்கு வந்து பார்த்திங்கன்னா பதிலடி கொடுக்கணும் அப்படின்னா அரசு வந்து அவர்களுக்கு உடனடியாக பதில் பேச்சுவார்த்தை அவங்கக்கிட்ட நடத்தணும். இல்லைன்னா அவங்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா உரிய நடவடிக்கைகள் எல்லாமே எடுக்கணும். ஸோ இது எல்லாமே கருத்தில் கொண்டு ஜாக்டோ ஜியோ உள்ளிட்ட பல்வேறு தரப்பட்ட போராட்டங்களும் நடக்க இருக்குது. ஸோ இதனால் வந்து பார்த்திங்கன்னா TRBயில் கடும் ஒரு கொஞ்சம் ஃபயராக இருக்குது, அந்த அளவுக்கு போயிட்டுருக்கு. ஸோ விரைவில் பள்ளிக்கல்வித்துறையில் புதிய புதிய மாற்றங்களை அமைச்சர் அன்பில் மகேஷ் பொய்யாமொழி அவர்கள் மூலமாக வெளியிடுவார் அப்படின்றத நம்ம நிச்சயமாக எதிர்பார்க்கலாங்க. ஸோ இது எல்லாமே எப்போ நடக்கும் அப்படின்றத நீங்கள் எல்லாருமே தெரிஞ்சிக்க வேண்டிய ஒரு முக்கியமான தருணத்தில் தாங்க இருக்கீங்க. ஸோ அதி விரைவில் பள்ளிக்கல்வித்துறையுடைய முக்கியமான தகவல்கள் அனைத்துமே நமக்கு உடனடியாக வெளியிட போகிறாங்க. ஸோ அந்த தகவலின் அடிப்படையில் முக்கிய தகவல்கள் எல்லாமே நமக்கு வெளியிட போகிறாங்க. இந்த 400 பேருக்கு TET ஆசிரியர்களுக்கு உண்டான பணி நியமனம், TET paper 1 paper 2 2013 பேட்சிலிருந்தே அவர்களுக்கு பணி நியமனத்திற்குண்டான ஆணைகள் அனைத்துமே வெளியிட போகிறதா நமக்கு சில முக்கியமான தகவல்கள் நமக்கு வந்த வண்ணம் இருக்குங்க. ஸோ அவர்களுக்குண்டான புதிய பணி நியமனங்கள் எதன் அடிப்படையில் நடைபெறும், யார் யாரெல்லாம் அதற்கு தகுதி வாய்ந்தவர்கள், ஸோ 50% மார்க்கை வந்து பார்த்திங்கன்னா வெயிட்டேஜ் இந்த சீனியாரிட்டி முறையிலையும் மீதி இருக்கிற மார்க்கை வந்து பார்த்திங்கன்னா அவர்களுடைய தேர்வு முறைப்படியும் எடுத்துக்கலாம் அப்படின்ற அளவுக்கு எல்லாமே கோரிக்கைகள் எல்லாமே வச்சுருக்காங்க. இந்த கோரிக்கைகளை ஏற்று விரைவில் பள்ளிக்கல்வித்துறையில் முக்கியமான மாற்றங்கள் எல்லாத்தையுமே நிகழும் அப்படின்றது நம்ம எதிர்பார்க்கலாம். TRB மற்றும் பள்ளிக்கல்வித்துறை சொந்தமான செய்திகள் அனைத்தையும் நீங்கள் உடனுக்குடன் பெற நம்ம சேனலோடு இணைந்திருங்கள். அடுத்தபடியில் இன்னொரு செய்தியோடு உங்களை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.